அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் மிக வேகமாக நமது காரியங்களை நமக்கு நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல், பல ஆலிம்கள் பல முன்னோர்கள் பின்பற்றிய அமல். ஆனால் இன்றைக்கு இதெல்லாம் நம்மள பலருக்குமே தெரியாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே துரிதமாக ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ரொம்ப வேகமாக நடக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட அவசர ஒரு நெருக்கடியில் தான் நம்ம இருக்கிறோம். அது ஒரு அன்பு விஷயமா இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அன்பாக இருந்தாலும் சரி, எனக்கு இப்போவே உடனே எனக்கு அந்த அன்பு கிடச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அல்லது ஒரு கவலை சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடைய கவலையும் கண்ணீரும் இப்போவே எனக்கு தீரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது மட்டுமல்ல, ஒரு பணம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு கடன் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு இப்போவே இந்த பிரச்சனை முடிஞ்சிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அந்த அளவு மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நெருக்கடிகளிலும் நமக்கு மிக வேகமாக பதில் தரக்கூடிய அமல்கள் இருக்குது. பதில் தரக்கூடிய மிகச்சிறப்பான ஏராளமான அமல்கள் இருக்குது. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மிக மிக வேகமாக உங்களுக்கு பதில் தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு அமல் ஒரு ரெண்டு ரக்கா தொழுகை, அதற்கு பிறகு ஓதக்கூடிய ஒரு துவா, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை எப்படி தொழுகணும், என்ன நியத்து வச்சு தொழுகணும், நம்ம என்னத்தை நம்ம ஓத போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல ரெண்டு ரக்காத்து சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு சொல்லி நீங்கள் தக்பீர் கட்டி நீங்கள் தொழுகணும். சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி சூரா இஹ்லாஸை ஓதி தொழுதுக்கணும். ஆனால் இதை நீங்கள் தொழுகிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய இரண்டு கைகள்லையுமே அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான அல்லாஹ் தாலா தனது திருக்குரான்ல சொல்லப்பட்ட யா சரியூ துரிதப்படுத்துபவன், இந்த வார்த்தையை யா சரியூ அப்படிங்கிற அந்த இஸ்மை நீங்கள் ரெண்டு கையிலையுமே உள்ளங்கையில் எழுதிக்கணும். நீங்கள் எந்த ஒரு பேனால வேணாலும் எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த ரெண்டு ரக்கா தொழுகையை நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. அதற்கு பிறகு யா சரியூ அல் கிஸ் சகீனத்த வல் வக்கார குலூபி அஹ்லி ஹாதிஹி தார் அப்படின்னு நீங்கள் நூறு தடவை நீங்கள் அதே இடத்துல இருந்து தஸ்பீஹ் செய்யணும். இந்த அமல் உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த முறையில் இந்த ரெண்டு ரக்கா தொழுகையும் இந்த துஆவையும் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய காரியத்தை அல்லாஹ் தாலா ரொம்ப துரிதமாக நடத்தி தருவானா. ஏன்னா சரியாவோ அப்படிங்கிற பெயருக்கு அர்த்தம் துரிதப்படுத்துபவன். இந்த திருநாமத்தை நம்ம அஸ்மால் ஹுஸ்னால நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அஸ்மால் ஹுஸ்னாவில் இல்லாத நிறைய பெயர்கள் இருக்குது. திருக்குரானில் சொல்லப்பட்ட பெயர்கள் தனியாக இருக்குது, நபிமார்களுக்கு மட்டும் தெரிஞ்ச பெயர்கள் இருக்குது, மலக்குமார்களுக்கு மட்டும் தெரிஞ்ச பெயர்கள் இருக்குது, இன்னும் எல்லாம் மறைச்சு வச்சிருக்கிற பெயர்கள் கூட இருக்குது. அப்படி ஒரு பெயர் தான் இந்த ஒரு பெயர். இதை தன்னுடைய திருக்குரானில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படிப்பட்ட இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் இதன்படி அமல் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம எவ்வளவோ அமல்கள் நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் யா சரியா துரிதப்படுத்தக்கூடியவன் அப்படிங்கிற அந்த ஒரு திருநாமத்தை எடுத்து நம்ம செஞ்சுருக்க மாட்டோம் இல்லையா?
இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த பெயரை கொண்டு நம்ம அல்லாஹ்வை அழைச்சாலும் அந்த பெயருக்குரிய தன்மை நமக்கு கிடைக்கும். அப்போ துரிதப்படுத்தக்கூடியவனே, ரொம்ப வேகத்தில் செய்து முடித்து தரக்கூடியவனே அப்படின்னு நம்ம அழைக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் தஆலா நம்முடைய அத்தனை காரியங்களையுமே நிறைவேற்றி தருவான். நம்ம ஒரு அவசரமான சூழ்நிலையில தான் இருக்கோம், எல்லாமே அவசர தேவையாக தான் இருக்குது. அதற்கும் நமக்கு அவசரமாக நம்முடைய ஹாஜத்துக்கள் எல்லாம் கபூல் ஆகணும் அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வேலை விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, ஒரு அன்பு விஷயத்துக்காக இருந்தாலும், பணம் சார்ந்த விஷயத்துக்காக இருந்தாலும், நோய் சார்ந்த பிரச்சனைக்காக இருந்தாலும், பிரச்சனை கவலை இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்குமே இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த ஒரு ஹலாலான விஷயத்துக்காக இருந்தாலும் இதன்படி நீங்கள் அமல் செய்யலாம். எனவே இந்த ஒரு அமலை நல்ல முறையில் நிறைவு செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அப்படியே அந்த துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. அதில் கண்டிப்பாக என்னையும் ரொம்ப ஸ்பெஷலாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பேர் நல்ல ரிவ்யூ கொடுத்துட்டு வர்றீங்க. இன்னும் இந்த தயாரிப்பை நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த ஒரு ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் ரெண்டுமே உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் உங்களோட ஆர்டரை தெரிவிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.